அத்தியாயம் நான்கு மனிதர்களிடம் மாட்டிக்கொண்ட முயலோன் மற்றும் பலராம். முயல்களின் வேட்டை நாயை விட மனிதர்கள் வளர்க்கும் வேட்டை நாய்கள் இரண்டு மடங்கு பெரியதாகவும் மூன்று மடங்கு பலம் கொண்டதாகவும் இருந்தன. ஆதலால் சிறிது நேரத்திலே முயல்களின் வேட்டை நாய்கள் அடித்து துரத்தப்பட்டன. அதன் பிறகு மனிதர்களின் வேட்டை நாய்களின் கவனம் முயல்களின் மீது சென்றன. ஆம், இவற்றிற்கு இடையே நடக்கும் சண்டையினால் முயல்களுக்கு இடையே பயம் பீதி கொண்டு அங்கும் இங்கும் ஓடத் தொடங்கின. முயல்களின் வேட்டை நாய்களுக்கும் மனிதர்களின் வேட்டை நாய்களுக்கும் இடையே சண்டை நடக்கும் பொழுது பல முயல்கள் அங்கே இருந்து தப்பித்து விட்டன. எஞ்சியிருந்தது முயல்கள் இப்பொழுது வேட்டை நாய்களால் துரத்தப்பட்டன. அப்பொழுதும் முயலோனை சுற்றிலும் இருந்த பாதுகாப்பு சற்றும் குறையவில்லை. சிறிது நேர அமளித்துமளிக்கு பிறகு முயலோன் இருக்கும் பகுதிக்கு மனிதர்களின் வேட்டை நாய் ஒன்று நுழைந்தது. அதனால் முயலோனை சுற்றிலும் இருந்த பாதுகாப்பு சற்று உடைந்தது. அந்த தருணத்தை பயன்படுத்தி அவ்விடத்திற்கு திரு பலராம் மற்றும் சதுரா மூவரும் சென்றார்கள். பாதுகாப்பு சற்று குறைவாக இருந்தாலும் அங்கே நின்று கொண்டிருந்த மற்ற முயல்கள் அவர்கள் மூவருக்கும் தடையாக வந்து நின்றன. மனிதர்களின் வேட்டை நாய்களை நாங்கள் ஏமாற்றி விட்டோம். உங்களை எங்களால் ஏமாற்ற மாட்டியாதா என்ன? என்று சொல்லிக் கொண்டு அவர்கள் கவனத்தை சதுரா திசை திருப்பினாள். அவளுடன் சேர்ந்து திருவும் முயற்சி செய்தான். பலராம் நேரடியாக முயலோன் இருக்கும் இடத்திற்கு சென்று அவனுக்கு உதவி செய்ய முயற்சி செய்தான். டேய் பச்சை, என்ன செய்கிறாய் நீ? என்னை காப்பாற்றுவதை நிறுத்திவிட்டு சதுராவை காப்பாற்று. அவளால் ஒரே நேரத்தில் அத்தனை முயல்களை சமாளிக்க முடியாது என்று முயலோன் கூறினான். சமாளிக்க முடியாது என்றாலும் அவர்கள் அவளை கொன்று விடமாட்டார்கள். ஆனால் நீ இப்பொழுது இந்த தருணத்தை பயன்படுத்தி இங்கே இருந்து தப்பிக்காவிட்டால் உன்னை அவர்கள் கொன்று விடுவார்கள் என்று பலராம் கூறியதும், முட்டாள் மாதிரி பேசாதே பச்சை, சற்று பின்னால் திரும்பி பார் என்று முயலோன் கூறியதும் பச்சை பின்னால் திரும்பி பார்த்தான். அவ்வாறு அவன் பார்க்கும் நேரம் சதுராவை ஆக்ரோஷமான முயல் ஒன்று தாக்கியது. அதனால் சதுரா அப்பால் தூக்கி எறியப்பட்டாள். ஐயோ சதுரா என்று கத்திக் கொண்டு அவளை நோக்கி பலராம் பறந்து சென்றான். இன்னும் சில அடிகள் விழுந்தால் அவள் மரணித்து விடுவாள் என்ற நிலை அவளுக்கு வந்து விட்டது. சதுராவின் கால்களை பற்றி கொண்டு பறக்க முடியாமல் மேல்நோக்கி பலராம் சென்றான். நீங்கள்தான் இதற்கெல்லாம் காரணமா என்று கோபத்தில் கத்திக் கொண்டே அங்கு வேகமாக ஓடிவந்த விருச்சகன் பலராமின் காலில் இருக்கும் சதுராவை கீழ்நோக்கி இழுத்தான்.
இதனால் சதுராவுடன் சேர்ந்து பலராமும் கீழ்நோக்கி வந்தான். விருச்சகனின் சக்தியால் கீழ்நோக்கி இழுக்கப்பட்ட சதுரா மற்றும் பலராம் இருவரும் வேகமாக தரையில் விழுந்தார்கள். விழுந்த அதிர்ச்சியில் பலராமின் இறக்கை உடைந்து போனது. அடடா! என்னை காப்பாற்ற நினைத்து நீங்கள் எல்லோரும் இவ்வாறு மாட்டிக்கொண்டீர்களே என்று முயலோன் வருந்தும் நேரம் அவ்விடத்தில் உருளையான நீல குப்பி ஒன்று வந்து விழுந்தது. அது விழுந்த அடுத்த கணமே, ஐயோ! விஷக்காற்று குப்பியை அவர்கள் வீசி விட்டார்கள். ஓடுங்கள் ஓடுங்கள் என்று கூட்டத்தில் சில முயல்கள் கத்தின. ஆம், அந்த குப்பி விழுந்த அடுத்த கணமே அதிலிருந்து வேகமாக மயக்கமூட்டும் புகை வெளிவரத் தொடங்கியது. அந்த புகையை சுவாசித்தால் அடுத்த கணமே அதை சுவாசித்த உயிர்கள் மயங்கி விடும். குப்பி விழுந்த அடுத்த கணமே திரு அங்கே இருந்து ஓடினான். பறக்க முடியாத பலராம் அதே இடத்தில் சிக்கிக் கொண்டான். அதிர்ச்சியில் இருந்து மெல்ல மீண்ட சதுராவை பார்த்து, எப்படியும் மயிலோனும் நானும் மயங்கி விடுவோம். நீ மயக்கமடையாமல் இருந்தால்தான் எங்களை காப்பாற்ற முடியும். நீயும் இப்பொழுது ஓடிவிடு. புகை நின்று போனதும் இங்கே வா என்று சதுராவை பார்த்து பலராம் கூறினான். சதுராவிற்கு அங்கே இருந்து செல்ல மனமில்லை என்றாலும் பலராம் கூறியது உண்மை. ஆம், இப்பொழுது அவள் வீணாக முயற்சி செய்து ஏதாவது செய்தால் கண்டிப்பாக புகைக்கு மயக்கம் அடைந்து விடுவாள். ஆகையால் வேறு வழி இல்லாமல் அங்கே இருந்து சதுராவும் மெல்ல ஓடினான். குப்பியிலிருந்து வேகமாக வெளியே வந்த புகை அங்கே எஞ்சியிருந்த இருவரையும் மயக்கமடைய செய்தது. ஆம், பலராம் மற்றும் முயலோன் இருவரும் மயக்கம் அடைந்தார்கள். அவர்களை தவிர அங்கே இருந்த அனைத்து உயிர்களும் தப்பி ஓடின. சிறிது நேரத்திற்கு பின், ஏ சோம்பேறி முயலே, எழுந்திரு. ஏ சோம்பேறி முயலே, இன்னும் என்ன உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? எழுந்திரு எழுந்திரு என்று சிறுமி ஒருவள் அழைப்பது முயலோனின் காதில் விழுந்தது. அந்த சிறுமி பேசுவது முயலோனுக்கு கேட்டாலும் அவனால் கண்விழித்து பார்க்க முடியவில்லை. திடீரென்று அவன் மீது ஊற்றப்பட்ட நீரினால் சட்டென்று விழித்து கொண்ட அவன் தான் எங்கே இருக்கிறோம் என்று அங்கும் இங்கும் பதற்றத்தில் பார்த்தான். நான்கு புறமும் சுவரால் எழுப்பப்பட்ட ஒரு அறைக்குள் இருப்பது போல் அவன் உணர்ந்தான். அந்த அறையில் இருக்கும் சதுர வடிவ துவாரம் ஒன்றின் வழியே வெளியுலகம் தெரிவதை கவனித்தான். அங்கும் இங்கும் பதறி அடித்தவாறு பார்த்து, இது எந்த இடம்? நான் எங்கே மாட்டிக்கொண்டேன்? இது மனிதர்களின் இருப்பிடமா? என்னை அவர்கள் சமைத்து உண்ணப் போகிறார்களா என்று முயலோன் முணுமுணுத்தான். தன் கையில் இருக்கும் சிறிய குச்சியால் முயலோனின் வயிற்றில் மெல்ல குத்திவிட்டு, இவ்வாறு உறங்கி உறங்கி சோம்பேறியாக மாறியதால் தான் நீ ஆமையிடம் தோற்று விட்டாய். அவ்வாறு தோற்று அசிங்கப்பட்டும் உறங்குவதை நீ நிறுத்தவில்லையா என்று சொல்லி அந்த சிறுமி கோபப்படுவது போல் கோபமடைந்து சிரித்தாள். அடடா! என் இனத்தைச் சேர்ந்தவர் தான் என்னை கேலி செய்கிறார்கள் என்றால் இந்த மனிதர்களும் என்னை இவ்வாறு கேலி செய்கிறார்களே.
என்று முயலோன் புலம்பும் நேரம் அந்த சிறுமிக்கு பின்னால் இருக்கும் கூண்டு ஒன்றினுள் பலராம் அடைபட்டு கிடப்பதை அவன் கவனித்தான். அவனை கவனித்ததும், டேய் பச்சை, எழுந்திரு. நாம் மனிதர்களின் இருப்பிடத்தில் இருக்கிறோம். நாம் நன்றாக மாட்டிக் கொண்டோம். நம்மை இவர்கள் சமைத்து உண்ணப் போகிறார்கள் என்று முயலோன் கூறினான். இப்பொழுது எதற்காக நீ கத்திக் கொண்டிருக்கிறாய்? பசிக்கிறதா? நீ என்ன சாதித்து விட்டாய் என்று உனக்கு பசி எடுக்கிறது? உனக்கு உணவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது என்று அந்த சிறுமி கூறினாள். நான் பேசுவது அவளுக்கு புரியவில்லையா? ஆனால் அவள் பேசுவது மட்டும் எனக்கு புரிகிறது. சரி, எப்படியாவது இந்த சிறுமியை ஏமாற்றிவிட்டு பச்சையையும் காப்பாற்றி விட்டு இங்கிருந்து தப்பித்தாக வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து விட்டு எவ்வாறு தப்பிப்பது என்று அங்கும் இங்கும் முயலோன் பார்த்தான். அங்கும் இங்கும் பார்த்து என்ன தேடுகிறாய் நீ? கேரட் எங்கே இருக்கிறது என்று தேடுகிறாயா? இங்கே கேரட்டும் இல்லை, பீட்ரூட்டும் இல்லை என்று சொல்லி அந்த சிறுமி சிரித்தாள். அவ்வாறு அவள் சிரிக்கும் நேரம் அவளுக்கு இடப்பக்கம் இருக்கும் சிறிய மேசை ஒன்றின் மீது தாவி குதித்து பலராம் இருக்கும் இடத்திற்கு செல்ல முடிவெடுத்து ஒரு அடி முயலோன் எடுத்து வைத்தான். அடுத்த கணமே தன் அருகே இருந்த பெரிய பாத்திரம் ஒன்றை எடுத்து முயலோனை மூடி பிடித்தாள் அந்த சிறுமி. மிக மெதுவாக செல்லக்கூடிய ஆமையிடமே நீ தோற்று விட்டாய். என்னை எவ்வாறு உன்னால் வெல்ல முடியும்? எதற்காக தப்பிக்க முயற்சி செய்கிறாய்? முட்டாள் முயலே என்று சொல்லி அந்த பாத்திரத்தின் மீது தன் கையில் இருக்கும் குச்சியை பயன்படுத்தி ஓங்கி அடித்தாள் அந்த சிறுமி. பெரிய மணி ஒன்றின் உள்ளே தலையை விட்டு மணியை ஒலிக்கச் செய்தால் எவ்வாறு காது அதிருமோ அதுபோல் முயலின் காது அதிர்ந்தது. மணியோசை போல் பாத்திரத்தில் இருந்து கேட்ட சத்தத்தால் பலராம் கண்விழித்து கொண்டான். படபடவென்று தன் இறக்கையை அடித்து பயத்தில் அங்கும் இங்கும் சில கணம் நகர்ந்து விட்டு தான் ஒரு கூண்டினுள் அடைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து சற்று நிதானமாகினான். அவ்வாறு அவன் அவனது இறக்கையை படபடவென்று அடிக்கும் நேரம், ஏற்கனவே உனது இறக்கை ஒன்று உடைந்து இருக்கிறது. இவ்வாறு நீ தேவையில்லாமல் உனது இறக்கைகளை அடித்துக் கொண்டிருந்தாய் என்றால் இன்னொரு இறக்கையும் உடைந்து விடும் என்று அந்த சிறுமி கூறினாள். இவ்வாறு அவள் கூறியது பலராமின் காதில் சரியாக விழவில்லை என்றாலும் ஏதோ ஒரு மனித பெண் தன்னிடம் தான் பேசுகிறாள் என்பதை அறிந்த பலராம் கூண்டின் உள்ளே இருந்து அந்த சிறுமியை பார்த்தான். அப்படியே அந்த சிறுமியின் கையில் இருக்கும் குச்சியையும் அவள் மூடி வைத்திருக்கும் பாத்திரத்தையும் பலராம் பார்த்தான். அப்பொழுதுதான் அவனுக்கு முயலோனின் ஞாபகம் வந்தது. அடுத்த கணமே, மைலோன், எங்கே இருக்கிறாய் நீ? மைலோன் என்று பலராம் கத்தினான். இப்பொழுது நீ எதற்காக கத்துகிறாய்? அந்த முயலை போல் உனக்கும் பசிக்கிறதா என்று அந்த சிறுமி பலராமை பார்த்து கேட்டாள்.
முயலா? அப்படியானால் அது மைலோனாகத்தான் இருக்க வேண்டும். அவன் எங்கே இருக்கிறான் என்று தெரியவில்லையே என்று பலராம் முணுமுணுக்கும் நேரம், இப்பொழுது நீ அமைதியாக இருக்கப் போகிறாயா? இல்லையா? உனது வாயை நீ மூடிக் கொண்டிருக்காவிட்டால் அந்த முயலைப் போல் உன்னையும் இந்த பாத்திரத்துக்குள் வைத்து அடைத்து விடுவேன் என்று அந்த சிறுமி கூறினாள். பாத்திரத்துக்குள் வைத்து அடைத்து விடுவாயா? அப்படியானால் மைலோனும் அங்கே தான் இருக்கிறானோ? அடடா! இந்த மனிதர்கள் ஊனுண்ணி விலங்குகளுக்கும் மேற்பட்ட கொடுமைக்காரர்களாக இருக்கிறார்களே என்று பலராம் தனக்குத்தானே பேசும் நேரம் தன் கையில் இருக்கும் குச்சியை பலராமை நோக்கி எறிந்தாள் சிறுமி. அது பெரிய குச்சி இல்லை என்றாலும் அந்த குச்சியின் தாக்கத்தால் பலராம் இருந்த கூண்டு கீழே விழுந்தது. விழுந்த அதிர்வில் கூண்டின் கதவு தானாக திறந்தது. ஏற்கனவே காயமுற்று இருந்த பலராம் இப்பொழுது கூண்டுடன் கீழே விழுந்ததனால் மேலும் காயமுற்றான். ஆனால் அவன் மயக்கம் அடையவில்லை. அதனால் கீழே விழுந்த அடுத்த கணமே கூண்டின் உள்ளே இருந்து வெளியே வந்தான். கூண்டிலிருந்து வெளியே அந்த பலராமை பிடிப்பதற்கு சிறுமி முயற்சிக்கும் நேரம் சிறுமியை பார்த்து பலராம் பயத்தில் கத்தினான். அதை பார்த்து சிறுமியும் பயந்து போனாள். பயந்து போனது மட்டுமில்லாமல் சத்தமாக வாய்விட்டு கத்தவும் செய்தாள்.